நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே வாழ்க்கையில மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. தயவு செய்து இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி. அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சொந்த வீட்டுல ஆட்சி பலம். இப்ப நம்ம வாடகை வீட்டு போறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வருகிறார். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்து ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாகி ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரை இருபத்தி ஏழு நாட்கள் அவருடைய ராஜ வேட்டை. நிறைய பேருக்கு பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருந்தா இப்ப ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நம்முடைய லைஃப் எப்படி இருக்கும். ஒருவருடைய மா ஒருத்தருடைய வாழ்க்கைய மாத்துறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம்னா அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரெடிமேடு கடை, பேக்கரி, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான். இந்த துறை எல்லாமே பட்டைய கிளப்ப போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல ஏதோ நல்ல விஷயம் வரப்போகுது சுக்கிர பகவான் வர்றாருன்னா. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய ராஜ யோக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் Play Tamil. ஏன்னா Play Tamil நேர்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நமக்கு எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே எம்பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல என்னன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை கொடுத்திருக்கோம் நம்ம. அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம எடுத்து சொல்றோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, ரிஷபம் எதுலையுமே சரி நல்ல உழைக்கக்கூடிய திறமை யாருக்கிட்டங்க இருக்கு? உங்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்கு. ரிஷபராசிக்காரங்க எப்போதுமே சரி பயங்கரமா உழைப்பாங்க. ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களே, அந்த விஷயத்த முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. தன்னம்பிக்கையை எப்போதுமே விட மாட்டாங்க. இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயமே தான் ரிஷபத்துக்கிட்ட தன்னம்பிக்கை எப்போதுமே இருக்கும். எம் எது வந்தாலும் நம்மளால ஜெயிக்க முடியுங்கிற திறமை இருக்கும் பாத்தீங்களா? அதுதாங்க நீங்க கிங்கு. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் இறைவன் கர்மா கொடுத்துப்பாரு, நான் இல்லைன்னு சொல்லல. எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம், இந்த ஒரு கற்பனை இருக்கு பாருங்க. உங்கள்கிட்ட உள்ள ஒரு கற்பனை இருக்கு பாத்தீங்களா? ஒண்ணும் இல்லை, ஒரு வேலையை உங்கள்கிட்ட கொடுத்தா நைட்டு ஃபுல்லாக பிளான் பண்ணுவீங்க, நல்லா யோசிப்பீங்க, இந்த வேலை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ, இதை இப்படி பண்ண நல்லா இருக்குமோ, அதை அப்படி பண்ண நல்லா இருக்குமோ சொல்லி உங்கள்ட்ட உள்ள டேலண்டான குணம் இருக்கு பாருங்க. உங்களுடைய அறிவை நீங்க கொண்டாந்தா ரிஷபராசிக்கார பெரிய ஆளுங்க. அதான் சொல்றல, உங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது ரிஷபத்துக்கிட்ட. தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி, மனைவி, கண நண்பன், கூட்டாளி, பழக்க வழக்கம் எல்லாத்துலயும் நீங்க பெரிய கிங்கு. எப்போதுமே சரிங்க, ரிஷபம் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. குடும்பத்தோட சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். வருமானம் வருமானம், குடும்பம் குடும்பம், இப்படிதான் அவங்களுடைய சிந்தனை. தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய ஃபேமிலிக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே ராசி ரிஷபராசி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சொந்த வீட்டுல சுக்கிரன் எப்படி அள்ளி கொடுப்பார் மட்டும் பாத்துக்கோங்க. செம்மையா கொடுக்க போறார். வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வெற்றி உங்கள் பக்கம் வருது. இதை விட்டுற வேண்டாம். பிளே தமிழ்ல பாக்குறீங்கன்னா உங்க வீட்டுல இன்பம் வரணும், கண்டிப்பா வரும். இந்த சுக்கிரபகவான் கொடுக்க காத்து இருக்கிறாரு. அப்ப ஏன் நீங்க மிஸ் பண்ணணும்? வாழ்க்கையில எல்லாருமே தடைகள் இருக்கும். அந்த தடைகளை எப்படி நம்ம ஜெயிக்கணும்? நம்ம உடம்புல ஒன்பது கிரகம் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணுங்க, அது எல்லாமே வெற்றியா வரும். இப்ப எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரணும். உங்களுடைய கற்பனை நிஜமாகணும். இதுதான் உங்க மைண்ட் செட்டா இருக்கணும். ஏன்னா சொந்த வீட்டுக்கு சுக்கிரபகவான் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப நொந்து நூலா போயிட்டீங்க. ஏங்க இப்படி சொல்றீங்க? ராசி எதுவும் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சு போயிருந்தாரு. ஒரு ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம் பாத்தீங்களா பார்க்கலையா? ஏதோ ஒரு தடைப்பட்டுச்சுல, ஏதோ ஒரு காரியத்துக்கு போறீங்க, அந்த காரியம் தடைப்பட்டுச்சா தடைப்படலையா? யாருக்கு தசாபதி சரியில்லையோ, நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண தடை, கணவன் மனைவி ஒற்றுமை, வேலை உத்தியோகத்துல மாறுறது, தொழிலே மாத்துறது, வேலையை மாத்துறது, எத்தனை பேர் கேளுங்க. குடும்பத்துல ஒரு குழந்தைகளுக்கு செலவுகள் நிறைய, குடும்பத்துல செலவுகள், வருமான பொருளாதாரத்துல ரொம்ப சிரமப்பட்டேன். எனக்கு எவ்வளவு ஒரு பணம் வந்தாலும் எனக்கு கையிலே நிக்கல. என்னதுல ஒரு ஒரு ஜனவரி மாசத்துல இருந்து எனக்கு செலவா வருது, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வருது, லாபத்துல பிரச்சனை வருது. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல கலகம் இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாறவங்க எதிராக யாராச்சும் ஒரு பணத்தை கொடுத்து ஏமாத்திருப்பாங்க. கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன் தள்ளி தள்ளி போயிருக்கும். கேட்டு பாருங்க, சும்மா கேளுங்க ரிஷபத்தை, ஆமாம்பாங்க. படிப்பு கல்வியில தடை அடிச்சு அரசாங்க வேலைக்கு எக்ஸாம், ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மறு எக்ஸாம் பாஸ் பண்ணா அரசாங்க வேலை உள்ள ஓடிடுவேன், என்னால முடியலைங்க. தொழில ஒரு மந்தமான தன்மை, படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை, வேலை பார்க்கறதுல ஒரே பிரச்சனை, நான் வேலையை விட்டு நான் ஓடிடலாமா அப்படிங்கிற சிந்தனைக்கு வந்தது ரிஷபம் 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 ரிஷபம். என்னுடைய குழந்தை நல்லா படிச்சு இப்ப படிப்பு சரியா இல்லை, என்ன காரணம், இதுக்கான என்ன ரீசன், எதுவும் கிரகத்தால குத்தா இல்ல என்னதான் தெரியல, எனக்கு என்னே தெரியல அப்படிங்கிற குழப்பத்துக்கு போய் என்னது ரிஷபம். இப்ப பாருங்க, ஒரு தைரியம் வரும் பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும் பாருங்க. அந்த தைரியத்தை மட்டும் கொண்டாங்க. இந்த சொந்த வீட்டுல சுக்கிரன் அள்ளி கொடுக்காம உங்களை விட்டு போக மாட்டார். யாரு ஜாதகத்துல நல்லா பாத்துக்கங்க, லக்னத்தோட உங்க லக்னத்துக்கு யாரு ஜாதகத்துல சுக்கிரன் யோகமா இருக்காரோ அவங்க மட்டும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. சுக்கிர பகவான் போகக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகத்துல போறாரா, செம்மையான வேலை. எத்தனை பேர் அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிற ராஜா? கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, அரசாங்க வேலை வந்துடும். அரசாங்கம் மூலமாக ரிஷபராசிக்கு ஒரு நல்ல காரியம் இப்ப இருக்குது. எனக்கு அப்பாவுடைய சொத்துல வழக்கு இருக்குது, என் அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருக்கு, ஒரு இடத்த கிரயம் பண்ணணும், ஒரு இடத்த விற்கணும், இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் கிடைக்கும், விற்க பாருங்க. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் எதுவும் காசும் பணம் வரலாம். இல்ல சொகுசு காரு சொகுசு பங்களா வாங்கலாம். ஏன்னா சுக்கிரன் தான் சொகுசு காரு சொகுசு பங்களுக்கு அதிபதி. அப்ப இது வாங்கக்கூடிய நேரம் வருதா வரலையா? சுபகாரியம் நான் சொன்னல, சுப சுக்கிரன் வந்தா சுபத்தை கொண்டாடுறாருன்னா ஆசை கொண்டாடுறாருல, அந்த ஆசை நடக்க போகுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது மூலம் சொத்து மூலம் காசு பணம் வரும். அள்ளி கும்மி எடுத்துக்குங்க. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பாக்குறீங்க? ப்ரமோஷன் வந்துச்சா வரலையா? ஆல்ரெடி வந்திருக்கணும், இல்லைன்னா இப்ப வரப்போகுது. வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாற போறீங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லாமே பார்த்துக்கோங்க, சூப்பரா இருக்கும். வருமான இன்கம்ல பெரிய அளவுக்கு நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் வருங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. பொருளாதார வருமானம், நகையோ பணமோ வீடோ பூமி ஏதோ வாங்கக்கூடிய யோகம் வருது. வேலை உத்தியோகம் எந்த ஒரு தடையில்லாம பார்க்க போறீங்க. எதிரிகள் இருக்க மாட்டான். மெயினா உடம்பு ஆரோக்கியம் வேணும்ல நமக்கு. இதுதான் உடம்பு நல்லா இருந்துட்டா இல்ல வேலை எதெல்லாம் பாத்துக்கலாம்ல. அந்த ஆரோக்கியத்தை இப்ப கொடுப்பாரு. நிறைய பேர் மருத்துவ செலவு பண்ணி உட்காந்துருக்கீங்க, இப்ப ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அவர் பார்வை ஏழாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. கூட்டாளி மூலமாக, மனைவி மூலமாக, கணவன் மூலமாக நிறைய வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், பார்த்துக்குங்க. நிறைய பேருக்கு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸாலும் உங்க பக்கம் வழக்குகள் தீர்ப்பாகவும், வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் தேடி வரும். இது கன்ஃபார்ம். வேலை உத்தியோகத்துல தடையே கிடையாது. எப்படிப்பட்ட வேலையிலும் சரி அவங்களை ஜெயிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துடும். தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறக்கூடாது ரிஷபம். நீங்க விட மாட்டீங்க, விட்டுறாம பயணிங்க. உங்களால முடியும். முடியாது எந்த ஒரு மனிதனால முடியாது எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, தந்தை தாயுடைய ஆரோக்கியத்துல ஒரு மருத்துவ செலவு, வரைய செலவு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், இனிமே இருக்காது. திருமண வாழ்க்கையில ஒரு தடை இருந்திருக்கும், இனிமே இருக்காது. கூட்டு தொழில் பழக்க வழக்கம் மூலமா நிறைய அனுகூலம் வரும். இப்ப கொடுப்பாரு பாருங்க பதினோராம் இடத்த சனிபான் லாபத்தை. எத்தனை பேர் லாட்ரி எடுக்கலாம் பிளான் பண்ணிருக்கீங்களா? எடுங்க லாட்ரி சீட்டை. இப்ப ஜாதத்துல தசாபதி நல்லா இருந்து இப்ப லாட்ரி உட்காந்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும், பாத்துக்குங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பத்துல ஒரு பாவி இருந்தா என்ன வரும்? பட்டம் வரும், பதவி வரும், புகழ் வரும், அந்தஸ்து வரும், கௌரவம் வரும். எத்தனை பேர் அரசாங்க வேலைக்கு எழுத போறீங்க? எழுதுங்க அரசாங்க வேலை ரிசல்ட். லக்னத்தோட சூரியன் இருக்கு, அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, மத்தவங்க எழுத வேணாம். இப்ப எழுதுங்க, ரிசல்ட்டை சூப்பரா கொடுத்துருவாரு. லக்னத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருக்கணும். உங்களுக்கு அரசாங்க வேலைன்னு உங்க லக்னத்துல விதியில எழுதி இருக்கணும். எழுதுங்க. இப்ப நல்ல ரிசல்ட் இருக்கு. படிக்கக்கூடிய மாணவன்லாம் படிப்பு கல்வி பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க, பயப்பட வேணாம். கமிஷன் வியாபாரம், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவ ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் போட்டவங்க, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு மெயினாக சூப்பராக இருக்கும். டீச்சிங் லைன் நல்லா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட துறை நல்லா சமைப்பீங்களே, உங்களுக்கு கலை சூப்பரா இருக்குமே. கலைத்துறை, உணவுத்துறை ரெண்டும் பட்டையை கிளப்புவாங்க. ரிஷபம் இந்த சுக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூலை மாசம் இருபத்தி நாலுக்குள்ள உங்க வாழ்க்கையில இது எல்லாமே வெற்றியை காட்டுது. தோல்வியே நம்ம சொல்ல வல்ல. உங்க ஜாதகத்துல தசாபதி சுக்கிர பகவான் லக்னத்துக்கு நல்லவரா இருந்துட்டால் நான் சொன்ன பலன் மாறவே மாறாது, பார்த்துக்கங்க. இப்ப நட்சத்திர பலன் போமா? முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி என்னால ஜெயிக்க முடியும். ஒண்ணு வீடு வாங்கணும், இல்லை இடம் வாங்கணும், இல்லை வெளியூர் போகணும், இல்லை தொழில் மாற்றம் பண்ணணும், இல்லை வேலை மாற்றம் பண்ணணும், இல்லை அரசாங்கம் மூலம் நல்ல விஷயம் நடக்கணும், இல்லை அப்பா மூலம் நல்ல விஷயம் நடக்கணும், இல்லை அம்மா மூலம் ஏதோ நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில் இருக்குது. ஏதோ உயர்ந்த ஒரு அதிகாரி மூலமாக ஒரு காரியம் நடக்க போது அதை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், கணவனை ஒற்றுமை, குழந்தை பாக்கியம், நிறைய பேருக்கு திருமண தடை நீங்கிறது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா அந்த சுக்கிர பயிற்சி அள்ளி கொடுக்கும் பாருங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த ரோஹிணில பிறந்தவங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றி, கணவனுடைய ஒற்றுமை, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், வேலையில மாற்றம், தொழில் மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது, எடுத்துக்கோங்க. ரோஹிணியில பிறந்தவங்க ஆசைப்பட்ட விஷயம் நடக்க போதுங்க. உங்களுடைய கற்பனையெல்லாம் நிஜமாக போகுது. கலைத்துறை, இசைத்துறை, உணவுத்துறை, கம்ப்யூட்டர், டீச்சிங் லைனு, நகைக்கடை எல்லாமே பட்டை கலப்புவாங்க பாருங்க. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க என்ன கஷ்டம் ராஜா, ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்து நூலா போய் வாழ்க்கையே வெறுத்து போச்சு, அந்த அளவுக்கு போயிட்டீங்க. இனிமே வாழ்க்கையில ஒரு நிம்மதியான தருணம் உங்களுக்கு வரப்போகுது. மெயினா இடமா, வீடா, வெளிநாடா, வெளியூரா, படிப்புகளில் மாற்றமா, அரசாங்கம் மூலமா, அரசு மூலம் அனுகூலமா, அரசாங்க வேலையா, ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் குடும்பத்தை நடக்க போகுது. ஒரு இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பண்ணிக்கிங்க, சூப்பரா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் நல்லா இருக்கும். கட்டிடத்துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். எல்லாமே இந்த கலை சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரான யோகம் இருக்கு. எலக்ட்ரிக்கல், அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட, நெருப்பு சம்பந்தப்பட்ட எல்லாமே பட்டைய கிளப்பு வரையும் பாருங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷபத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.